உங்கள் பாணியில் சொன்னால், திராவிட பாணியில் சொன்னால், வந்தேரி நடிகை குஷ்பு இந்த சேரி மொழியெல்லாம் என்கிட்ட பேசாதேன்னு, இதுக்கெல்லாம் சேரி மொழிகள்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்னு புகார் தந்தாங்களே, நடவடிக்கை இல்லையே. நான் பிரெஞ்சு மொழிக்கெல்லாம் பேர, நான் தமிழில் சொல்கிறேன். குஷ்புன்னா தமிழில் என்ன தெரியுமா? நறுமணம். நல்ல தமிழில் சொன்னால் என்ன தெரியுமா? நாத்தம். கருணாநிதி என் மகன் குற்றத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று அந்த சட்டமன்ற உறுப்பினர் பகிரங்கமாக சொல்லியிருக்க வேண்டும். கருணாநிதி என்கிற பெயரிலே மரியாதை உள்ளவராக இருக்கலாம், எங்களுக்கெல்லாம் கூட அந்த பெயரில் மரியாதை உண்டு. ஆனால் இந்த சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதிக்கு நீங்கள் ஆதரவாக நிற்பாக நிலையெடுப்பீர்களேயானால் உங்களை நாளைக்கு இந்த மக்கள் காப்பாற்ற மாட்டார். வேங்கைவயல் ஒரு கிராமம், ஒரு கிராமத்தில் ஓராண்டு காலமாக குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லையா? சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பில்லை, அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பில்லை, அமைச்சர் பெருமக்களுக்கு பாதுகாப்பில்லை. இவர்கள் எல்லாம் இருக்கிற போது பாவம் வீட்டு வேலை செய்கிற என் அருமை சகோதரி ரேகா எவ்வளவு கண்ணீர் விட்டிருப்பாளோ, எவ்வளவு கதறி எழுதிருப்பாளோ. அருமை சகோதரி கடுமையாக சாதிய ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட்டு தனக்கு நீதி கேட்டுக்கொண்டிருக்கிற ரேகா எனும் ஒடுக்கப்பட்ட சகோதரியின் உரிமைக்கு குரல் கொடுக்கிற வகையில் இன்றைக்கு நம்முடைய பல்வேறு அமைப்புகளின் இயக்க முன்னோடிகள் ஒன்று கூடி ஒரு அடையாள ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் எழுந்த குரல்களை எல்லாம் நான் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தேன். பாசல் அம்பேத்கர் சொன்னார், மிதிப்படுகிறவனுடைய குரல், அவனுடைய அழுகை, இதற்கு இலக்கணம் கற்பிப்பவர்கள் பேரில் எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை கிடையாது. மிதிப்படுகிறவனுடைய குரலும் அழுகையும் அதற்கென ஒரு இலக்கணத்தோடா வரும். பாசல் அம்பேத்கர் ஒரு கேள்வி எழுப்பினார். அதை நான் இன்றைக்கு நடைமுறையிலே ஒப்பிட்டால், ஒரு பேருந்திலே கூட சாதாரணமாக ஒருவன் காலை மிதித்து விட்டால் அடுத்தவன் எடுத்தவுடனே என்ன கேட்பான்? கண்ணு தெரியலையான்னு கேட்பான். இன்னொருத்தன் கொஞ்சம் ஆங்கிலம் தெரிஞ்சவன் இருந்தா இடியட் நான்சென்ஸ்னு அவன் மொழியில் பேசுவான். இதே சென்னைக்காரனாக இருந்தான்னு பேசுவான் தெரியுமா? அத்தா கண்ணு தெரியலையான்வான். அது அவரவருடைய மொழி. மிதிபடுகிற போது வருகிற ஆத்திரமும் அழுகையும் அந்த உணர்வும் இதற்கு யாரும் இலக்கணம் கற்பிக்க முடியாது. அப்படி கற்பிப்பவர்களை ஒருபோதும் நான் அங்கீகரிக்க மாட்டேன். ஆக மிதிப்படுகிறவருடைய அழுகை, அவருடைய குரல், அதற்கு இலக்கணங்கள் கிடையாது.
அவருடைய உணர்வு அவர்களுக்கு தான் தெரியும். ஆகவேதான் நம்முடைய அருமை சகோதரர்கள் என்னுடைய த இளவல் மதி உள்பட அவர்கள் பொங்கி எழுந்தார்கள் என்றால் அந்த உணர்வு அதுதான் காரணமே தவிர வேறு ஒன்றுமில்லை. நாங்கள் ஒரு இருபத்தி ஐந்து பேர் தான் இங்கே கூடியிருக்கிறோம். இப்படி யாராவது கருதினால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். இது ரெண்டு கோடி மக்களின் குரல், தமிழகத்தில் இருக்கிற ரெண்டு கோடி மக்களுடைய குரல். இந்த குரலை அரசாங்கம் பிரதிபலிக்க வேண்டும், அரசாங்கம் செவி கொடுத்து கேட்க வேண்டும், அரசாங்கம் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதோ இருபத்தி ஐந்து பேருக்கு குரல் என்று எண்ணினால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். இந்த சம்பவங்கள் இது புதிதா என்றெல்லாம் கூட கேட்பார்கள். நான் அதற்கு முன்னால் காவல்துறையினருக்கு ஒன்றை சொல்ல ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். காவல்துறையை கூட நாங்கள் பேசியதற்கு காரணம், இங்கே நம்முடைய தோழர்கள் பேசியதற்கு காரணம், வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலேயே இருக்கிறது. அதில் ஒரு பிரிவு இருக்கிறது. என்ன பிரிவு என்றால், நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் கூட அது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு உட்பட்டது. காவல்துறையிடம் ஒரு புகார் தந்து அந்த புகாரை அவர்கள் விசாரிக்காமல் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பார்களேயானால் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்து காவல்துறை அதிகாரியின் பேரிலேயே வழக்கு தொடரலாம், அவர்கள் பேரிலேயே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பதிவு செய்யலாம். செயலால் மட்டுமல்ல, எண்ணத்தால் ஒருவன் இவன் ஒடுக்கப்பட்டவன் என்பதனால், இவன் தாழ்த்தப்பட்டவன் என்பதனால், இவன் இந்த சாதியை சார்ந்தவன் என்பதனால் அவன் புறக்கணிக்கப்பட்டால், வஞ்சிக்கப்பட்டால், ஏமாற்றப்பட்டால், நசுக்கப்பட்டால், இழிவுபடுத்தப்பட்டால், எண்ணத்தால், செயலால் மட்டுமல்ல எண்ணத்தால் செய்தால் கூட அது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு உட்பட்டது. இந்த நினைவோடு தான் நீ செய்தாய், நீ கொஞ்சம் வெளியே இருப்பா, ஒன்று வேணாம், நீ கொஞ்சம் வெளியே இருப்பா, கௌரவமா இல்லப்பா கொஞ்சம் நீ வெளியே இருப்பா, இந்த வார்த்தை சொன்னாலே இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு உட்பட்டது. காவல்துறை ஒரு பத்து நாளைக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் அதுவே வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு உட்பட்டது. இதை மட்டும் நான் காவல்துறை அதிகாரிகளுக்கு மற்றவர்களைப் போல வார்த்தையை கடுமையாக்காமல் உங்களுக்கு சொல்லிக் கொள்வேன். நீங்கள் பத்து நாள் அமைதியாக இருந்தாலே அதுவே நீங்கள் வழக்குக்கு உடந்தையாக இருந்தீர்கள் என்ற குற்றத்துக்கு ஆளாவீர்கள். இங்க என் சகோதரி ரேகா படிக்க வேண்டும் என்ற எண்ணத்துக்காக ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போகிறாள். அங்கே இந்த கொடுமை, இந்த இழிவு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. வே சாதாரண ஒரு வீட்டு வேலைக்கு போன பெண்ணுக்கு இது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கடந்த ரெண்டு ஆண்டு காலத்து ஆட்சியிலோ அல்லது இந்த தேசம் முழுதும் நடக்கிற ஐந்தாண்டு கால பாஜக ஆட்சியிலோ நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தால், ஏன் இப்படிப்பட்ட வரலாறை பார்த்தால் இந்தியாவிலே இந்தியாவிலேயே நீண்ட காலம் அமைச்சராக இருந்த ஒருவர் பாபு ஜெகஜீவன் ராம். முப்பத்தி மூ ரெண்டு ஆண்டு காலம், முப்பத்தி மூணு ஆண்டு காலம் மத்தியில் அமைச்சராக இருந்தவர். ஒருவேளை அமைச்சர் பதவிக்கு பென்ஷன் கொடுக்கறதுக்கு யாருக்காக தகுதி இருக்குமானால் அது பாபு ஜெகஜீவன் ராமுக்கு தான். முப்பத்தி மூணு ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தவர். பிரிட்டிஷ் காலத்திலேயே அமைச்சரானவர். அந்த காலத்திலே இருந்து வாழுகிற வரை பதினோரு முறை நாடாளுமன்றத்துக்கு வந்து அமைச்சராக இருந்தவர். முப்படைகளின் தளபதி. இப்ப சட்டம் மாறி போச்சு. அன்னைக்கு முப்படைகளின் தளபதி, இராணுவ அமைச்சர். இந்த இராணுவ அமைச்சர் போய் ஒரு சிலையை திறந்தாருன்னு தீட்டுப்பட்டுடுதுன்னு காசியில அதை ஊற்றி கழுவிய கும்பல் இந்த கும்பல். இராணுவ அமைச்சருக்கு பாதுகாப்பு, இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய பெரும் பொறுப்பு இந்தியாவிலே இருக்கிற எல்லா மக்களுக்கும் அந்நிய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு தர வேண்டிய ஒருவருக்கு சாதியினால் அவருக்கு பாதுகாப்பு இல்லை. இது அந்த வரலாறுல தொடங்கி இப்போ ரெண்டு ஆண்டு காலத்தை மட்டும் நான் சொல்கிறேன். பக்கத்தில் கேரளாவில் ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள அரசாங்கம். அந்த அரசாங்கத்தில் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர் ஒரு கோயிலுக்கு போறார். துறை அமைச்சர் ஒரு கோயிலுக்கு போறார். கோயில் உள்ள போனா அந்த பிரசாத்தை அவர்கிட்ட நேரா தரல குருக்கள், இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்றாங்க. அவர்கிட்ட நேரா தரல. பெரும் பிரச்சனை எழுதுகிறது, ஊடகங்கள்லாம் வெளிவருது, எழுதுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பதில் வருது தெரியுமா? என்ன பதில் வருது தெரியுமா? நாங்கள் பூஜை பண்ணிட்டு இருக்கிறப்போ ஒன்றும் அதை வேற என்ன, அதனால இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துடணும். துறை அமைச்சர் அவரே சுட்டி காட்டுறார், எனக்கு இந்த இழிவு நடந்தது. இன்னமும் அவர் தான் அமைச்சர். இன்னமும் கேரளாவில் அவர் தான் அமைச்சர். இமாச்சல பிரதேசத்தில் ஒரு அமைச்சர், இமாச்சல பிரதேசத்தில் பாஜக அமைச்சர், அவர் கோயிலுக்கு போறார். ஒரு கோயிலுக்கு போறார். கோயில் இல்லை உள்ள விட மாட்டேன்ட்டான். யாரும் தெரிஞ்சு போச்சு. கேட்டாங்க, இன்னாரு போய் எங்கேயோ ஒரு பயணம் போயிட்டு வராரு, ஒரு கோயில் உள்ள நுழைய முடியல, யார் என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா நுழைய விட மாட்டேன்ட்டான். சரின்னு டிரைவர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறான். இவர் டிரைவருக்கு மரியாதை செய்கிறான், அமைச்சருக்கு மரியாதை செய்யல. இந்த நிலைகள் நீடித்து கொண்டிருக்கிற இந்த நாட்டில் அமைச்சர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் உத்தரப்பிரதேசத்தில் நீதிபதி பதவி மாற்றம் போகிறாரு. அவர் நாற்காலியை வச்சு பூஜை பண்ணி கழுவி புதுசாக வந்து ஒரு உட்கார்றாரு. யார் அவர்? இதுக்கு முன்னாடி இருந்தவர் ஒரு அன்டச்சபிள், ஒரு ஷெல் காஸ்ட். இந்த நாற்காலியில் நான் வந்து உட்கார்றதா கழுவுறான். இந்த நாட்டில் அதிகார வர்க்கம் இப்படித்தான் இருக்கும். ஆளும் வர்க்கம் சரியாக இருக்க வேண்டும். அதிகார வர்க்கம் இப்படித்தான் இருக்கும். ஆளும் வர்க்கம் சரியாக இருக்க வேண்டும். இந்த முதலமைச்சர், இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் என்ன செய்திருக்க வேண்டும்? மிக கடுமையான நடவடிக்கையை செய்தி வருந்தார் மறுநாளே அவர் செய்திருக்க வேண்டும். பகிரங்க மன்னிப்பு அவர் பொறுப்பேற்று, கருணாநிதி என் மகன் குற்றத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று அந்த சட்டமன்ற உறுப்பினர் பகிரங்கமாக சொல்லியிருக்க வேண்டும். எல்லாருமே முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் கருணாநிதி என்கிற பெயரிலே மரியாதை உள்ளவராக இருக்கலாம், எங்களுக்கெல்லாம் கூட அந்த பெயரில் மரியாதை உண்டு. ஆனால் இந்த சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதிக்கு நீங்கள் ஆதரவாக நிற்பாக நிலையெடுப்பீர்களேயானால் உங்களை நாளைக்கு இந்த மக்கள் காப்பாற்ற மாட்டார்கள். இது வாடிக்கையாக இருக்கிறது. ரெண்டாண்டு காலத்தில் வேங்க வயல் ஒரு கிராமம், ஒரு கிராமத்தில் ஓராண்டு காலமாக குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லையா? ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் கூட இல்லாத ஒரு அந்த பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்தில் யார் மலம் கலந்தான் என்பதை ஓராண்டு காலமாக எத்தனை படைகள் அமைத்து, எத்தனை பேர் என்னென்ன விதமான இரத்த பரிசோதனையும் அழைத்து செய்து இன்னமும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால், இந்த ஓராண்டு காலத்திலே கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் இந்த அரசாங்கத்தினுடைய கையாலாகத்தனம் நல்லா தெளிவாக தெரியுது, மிக தெளிவாக தெரிகிறது. முதலமைச்சர் இவரையெல்லாம் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாரேயானால் இந்த மக்களுடைய கண்ணீர், இந்த மக்களுடைய குரல், நாம் வழக்கமாக சொல்வதை போல நாங்கள் ஆட்சிக்கு வர முடியாது. ஆனால் முதலமைச்சர் அவர்களே, யாரை ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும், யாரை ஆட்சியிலே உட்கார வைக்க வேண்டும் என்கிற மாபெரும் சக்தி இந்த மக்களுக்கு இருக்கிறது. நாங்கள் வர முடியுமா? அது அது பாபா சாஹேப் அம்பேத்கரின் கனவு. அந்த கனவு என்றைக்கு நிறைவேறுமோ? கட்டாயம். இன்றைக்கு ஐஐடி மாணவி ஒரு ஒருவர் பேசிய போது சொன்னாரே, அது நிறைவேறும். ஆனால் யாரை இறக்குவது, யாரை அமர வைப்பது, இது பல ஏற்கனவே பலரும் சொன்னது, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய. அதனால தான் நீங்கள் அந்த அச்சம் கூட முதலமைச்சருக்கு தங்களை காப்பாற்றிக் கொள்கிற அச்சம் இல்லை என்றால் எங்களை காப்பாற்றுவது இருக்கட்டும், உங்களை காப்பாற்றிக் கொள்கிற அச்சம் கூட உங்களுக்கு இல்லை என்றால் நீங்கள் பல தமிழகத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி உமாசங்கர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் பாதிக்கப்பட்டார். ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தர் காளிமுத்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் பாதிக்கப்பட்டார். அவர் இந்த போல புகார் தந்திருக்கார். உமாசங்கர் புகார் தந்தார், காளிமுத்து புகார் தந்தார். ஒரு வருவாய்த்துறை அதிகாரி, மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி, அவர் ஒரு புகார் தந்தார். யாரெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமோ நாட்டில், அரசாங்கத்தில், அதிகாரத்தில், அவர்களே எங்களுக்கு பாதுகாப்பில்லை. ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு இலக்கணம் உமாசங்கர், ஒரு அரிய ஒரு க கல்வியாளருக்கு இலக்கணம் காளிமுத்து, ஒரு வருவாய் நிர்வாகத்தில் இருந்தவர் ஒரு, இவர்களெல்லாம் அவர்களே பாதிக்கப்பட்டதாக புகார் செய்த காலம் உண்டு. சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பில்லை, அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பில்லை, அமைச்சர் பெருமக்களுக்கு பாதுகாப்பில்லை. இவர்கள் எல்லாம் இருக்கிற போது பாவம் வீட்டு வேலை செய்கிற என் அருமை சகோதரி ரேகா எவ்வளவு கண்ணீர் விட்டிருப்பாளோ, எவ்வளவு கதறி எழுதிருப்பாளோ. அந்த துயரங்களை நினைத்தால் மதியை போலவர்கள் ஆவேசப்படுவதற்கு, மற்ற சகோதர சகோதரிகள் ஆவேசப்படுவதற்கு, இசையரசு பாடுவதற்கு என்ன தவறு இருக்க முடியும்? என்ன தவறு இருக்க முடியும்? ஆகவே நாங்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்ட அந்த இளம்பெண் ரேகாவுக்கு அவர் எவ்வளவு படிக்கிறாரோ அவ்வளவு படிக்கிற வரை, ஒரு சாதாரண கள்ளச்சாராய மரணத்துக்கு கூட பத்து லட்சம் தந்த முதலமைச்சர் அவர்களே, ஒரு கள்ளச்சாராய மரணத்துக்கு கூட பத்து லட்சம் ரூபாய் தந்த முதலமைச்சர் அவர்களே, இந்த ஏழை பெண், அபலை பெண், ஒடுக்கப்பட்ட சமூகத்து பெண் படிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு சீர்குலைந்து போய் நிற்கிற அந்த பெண், அந்த குரலுக்கு மதிப்பு தந்து முழு கல்வி செலவை இடம் வாங்கி கொடுங்க. ஒரு கல்லூரில் உங்களுக்கு சீஃப் மினிஸ்டர் கோட்டா இருக்கு, முதலமைச்சர் கோட்டா இருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டியில் நாளைக்கே சேர்க்கலாம் இருக்கு, சேர்த்து விடுங்க. கல்வி செலவை முழுக்க நீங்களே எடுத்துங்க, நீங்க செய்யுங்க. அது ஒன்றும் பெரிய செய்தி இல்லை. நீங்கள் இளைஞர் மாநாட்டில் நடத்துகிற செலவில் ஆயிரத்தில் ஒரு பங்கு இருக்காது, லட்சத்தில் ஒரு பங்கு இருக்காது. அதற்கெல்லாம் கோடி கோடியாக செலவழிக்கிறவர்களே, நீங்கள் இந்த பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கையை தந்தால், இந்த பெண்ணின் உரிமையை காப்பாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தால், நீங்கள் நாளைக்கு இருபது லட்சம் வாக்குகளை வாங்கலாம்.
இருபது லட்சம் வாக்குகளை குறைந்தபட்சம் பெறலாம். அந்த வாக்கு எண்ணத்தோடாது உங்கள் வாக்கை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். உங்கள் வீட்டில் யாரோ ஒரு இன்னொரு உயர்தர சமூகத்திலிருந்து ஒரு ஏன் ஏன் இதை நாங்கள் வலியுறுத்துறோம்? ரேகா மட்டுமா பிரச்சனை? எவ்வளவோ பிரச்சனைகள். அண்ணாமலை ஒரு நாள் முறை சொன்னார், ஃப்ரம் பறையாட்டு விஸ்வகுருன்னர். பிரதமர் மோடியை நீங்கள் எப்படி வேணா பாராட்டுங்க, அவர் எப்படி வளர்ந்திருக்கிறார் தெரியுமா? பிரதமர் ஃப்ரம் பறையாட்டு விஸ்வகுரு அப்படின்னார். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் புகார் தந்தாங்களே, ஒரு நடவடிக்கை இல்லையே. ஒரு வெளிநா வெளிமாநிலத்திலிருந்து வந்த, உங்கள் பாணியில் சொன்னால், திராவிட பாணியில் சொன்னால், வந்தேரி நடிகை குஷ்பு இந்த சேரி மொழியெல்லாம் என்கிட்ட பேசாதேன்னு, இதுக்கெல்லாம் சேரி மொழிகள்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்னு. ஒரு வந்தேரி நடிகை புகார் தந்தாங்களே, நடவடிக்கை இல்லையே, எந்த நடவடிக்கையும் இல்லையே. என்ன பதில்? என்ன குஷ்புனுடைய பதில்? என்ன? சேரி என்றால் என்ன தெரியுமா? பிரெஞ்சு மொழியில் பிரெஞ்சு மொழியில் அன்பு என்று பொருள். அப்படித்தான் நான் சொன்னேன். நான் பிரெஞ்சு மொழிக்கெல்லாம் பேர, நான் தமிழில் சொல்கிறேன். குஷ்புன்னா தமிழில் என்ன தெரியுமா? நறுமணம். நல்ல தமிழில் சொன்னால் என்ன தெரியுமா? நாத்தம். நல்ல தமிழில் சொன்னால் நாற்றம், நறுமணம், அது கொஞ்சம் நாத்தம் அப்படி நான் சொன்னா சும்மா இருப்பீங்களா? இதெல்லாம் வேடிக்கை பார்த்தனால்தான் இன்னைக்கு ரேகாவுக்கு வருது. ஆகவே இதை பற்றி பேச தொடங்கினால் ஏராளமாக சொல்லலாம். முதலமைச்சர் தலையிட்டு உரிய நடவடிக்கை வேண்டும், உரிய பாதுகாப்பு வேண்டும், அந்த குழந்தைக்கு உரிய நிவாரணம் வேண்டும், அவருடைய எதிர்காலம் சரியாக தீர்மானிக்கப்பட வேண்டும். இவைகளெல்லாம் வலியுறுத்தி இது ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம். இங்கே நாங்கள் திருமுருகன் காந்தி வந்திருக்கார், நம்முடைய தமிழ் முதல்வர் தலைமையேற்று நடத்துகிறாரு. இங்கே உள்ள நம்முடைய சகோதரன், நம்முடைய குழந்தை அரசன் உள்பட, நம்முடைய சகோதரி உள்பட அனைவரும் இங்கே நாம் குழுமி இருக்கன்னா இது ஒரு அடையாளம். இந்த ஆர்ப்பாட்டத்தை மக்கள் தழுவிய சிந்தனையோடு ஒரு ஆர்ப்பாட்டமாக அரசாங்கத்தின் நடவடிக்கை வரை தொடர்ந்து வலியுறுத்த, வெற்றி பெறுகிற வரை வலியுறுத்த நாங்கள் தொடர்ந்து அணிதிரள்வோம். இது ஒரு அடையாளம். இவைகளை அரசுக்கு தெரிவித்து இதை ஒருங்கிணைத்திருக்கிற என் அருமை சகோதரர் தமிழ் முதல்வன் அவர்களையும் அவரோடு இணைந்து செயலாற்றிருக்கிற அருமை தோழர்களையும் நான் இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பிலே பாராட்டுகிறேன் பாராட்டுகிறேன். எப்போதும் துணை நிற்போம். சிலதெல்லாம் கொஞ்சம் கடுமையாக இருந்தால் அதுக்கு நாங்கள் காரணம் அல்ல, மிதித்த நீங்கள் காரணம். நிச்சயமாக நாங்கள் காரணம் இல்லை. நம்முடைய சகோதரர்கள் சிலர் உணர்ச்சி பார்லிமெண்ட்ரி என்பதை நான் அறிவேன். நான் நீண்ட காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன், பார்லிமெண்ட்ரி அறிவேன். என்ன பார்லிமெண்ட்ரி தெரியுமா?
இவர் பொய் சொன்னார் அப்படின்னு சொன்னால் அது அன்பார்லிமெண்ட்ரி. இவர் உண்மைக்கு மாறா சொன்னார் அப்படின்னா அது பார்லிமெண்ட்ரி. என் மதி பொய் சொன்னார்னு சொல்லியிருக்காரு, நான் உண்மைக்கு மாறா சொல்லியிருக்காரு, அதான் பார்லிமெண்ட்ரி. அவ்வளோதான் வித்தியாசம். ஆக இதில் எது அன்பார்லிமெண்ட்ரி எது அன்பார்லிமெண்ட்ரி என்பது பிரச்சனை அல்ல. இந்த குரலில் நீதி இருக்கிறதா, நியாயம் இருக்கிறதா, நீங்கள் சொல்லுகிற அந்த சோ கால்டு தர்மம் இருக்கிறதா, சமூக நீதி இருக்கிறதா, இதை தான் பார்க்கணும். இதற்கு அரசாங்கம் விழித்து கொள்ள வேண்டும், உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி பாராட்டோடு அமைகிறேன். நன்றி. ஜெய்பீம்.